சாரிங்க, பே இதை வச்சு தான் நீங்கள் மேனேஜ் பண்ணிட்டு இருந்தீங்களா? சாரிங்க, பேச வைக்க போகிறாங்களான்னு தெரியல. கொஞ்சம் நான் கரெக்டாக முடிகிற டைமுக்கு வரலான்னு தான் பார்த்தேன். ஆம், இது ஆக்சுவலி ஒரு ப்ரொடக்ஷன் லான்ச் ஃபங்க்ஷனோட சினிஷோட வெற்றி திருவிழா மாதிரி தான் இருக்குது. இங்கே ஒரு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு இல்லை ஒரு இண்டஸ்ட்ரி ஃபங்க்ஷனுக்கு சேர்ந்து எல்லாம் வருவாங்களே, எல்லாருக்கும் ஹலோ சொல்கிற மாதிரி, அந்த மாதிரி மொத்த இண்டஸ்ட்ரியும் கூப்பிட்டு வச்சுருக்காரு. ஆஹ் நடிக்கிறதுக்கோ டைரக்ட் பண்ணுறதுக்கோ யாருக்கா ஆசை இருந்தால் சினிஷ் ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க. மொத்த இண்டஸ்ட்ரியும் இங்கே தான் இருப்பாங்க. யார் வேணுனாலும் யார்கிட்டயாலும் பேசி போய் டைரெக்டாகவே கேட்டுடலாம். அண்டு நேற்று நைட் தான் ஃபோன் பண்ணி சினிஷ்ட்டு சொல்லிட்டு இருந்தேன், ப்ரோ உங்கள் கதையை ஒரு பயோபிக்காக எழுதுனா அது கண்டிப்பாக பயங்கரமான படமாக இருக்கும், ஆக்ஷனும் இருக்கும், ரவுடிசமும் இருக்கும், ஆஹ் வெற்றியும் இருக்கும்னு. ஆஹ் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்னிப்பெட் ரேண்டமாக சொல்கிறது. நான் ஃபஸ்ட்டு சினிஷை மீட் பண்ணது ஆக்சுவலி லோகேஷை என்கிட்ட கொண்டு வந்ததே சினிஷ் தான். ஆஹ் அவர் கொண்டு வந்து இந்த கதையை பயங்கரமாக நம்புகிறேன், நான் ப்ரொடியூஸ் பண்ண போகிறேன் என்று கொண்டு வந்தார். நானும் ஃபஸ்ட் டைம் அவரை மீட் பண்ணுறேன். ஆளே பார்க்க ஒரு மாதிரி இருக்கார், எனக்கு டவுட்டாகவே இருக்குது. சரி இவர் என்ன சொல்கிறாருன்னு கதை கேட்டு பயங்கரமாக இருக்குன்னு உடனே பிடிச்சி போச்சு ஒரே சிட்டிங்கில். டக்குன்னு சினிஷ் எதிர்க்கு வந்து எல்லாம் சூப்பர் ப்ரோ, நீங்கள் பண்ண ஹாப்பியானாரு. ஹாப்பின்னு. சரி ப்ரோ என்கிட்ட காசு இல்லை, நீங்கள் காசு கொடுங்க, நான் படத்தை எடுத்து விற்று கொடுக்குறேன்னாரு. நான் வந்து இல்லை ஒரு செகண்ட் புரியல, நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு தானே வந்தீங்க, நான் பணம் கொடுத்தா நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி விற்று கொடுப்பீங்களான்னு. இந்த கான்செப்டில் தான் இப்போ அவர் படம் எடுத்து ஹிட்டு கொடுத்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ரொடியூசராகவும் இருக்கார். ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி இது சொன்னப்போ நான் சிரித்தேன். பட் டெக்னிக்கலாக ப்ரொடியூசருக்கான வேலை அதுதான். ஆஹ் ஒரு படத்தை க்ரியேட்டிவாக கரெக்டாக எடுக்கிறது தான் ஒரு ப்ரொடியூசருக்கான வேலை. இது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சி இப்படி தான் பண்ணணும்னு நினச்சி இன்னைக்கு அவரோட இன்னைக்கு அவர் ஒரு ப்ரொடியூசராக ஒரே நாள் ரெண்டு படம் லான்ச் பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கான மொத்த காரணமும் அவர் எவ்வளோ அவர் கஷ்டம்னு சொல்லிக்கிட்டாலும் அவரோட ஒய்ஃபு பல்லவி தான். ஸோ பல்லவி, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ the full credit. இன்னைக்கு இங்கே ஒரு இவெண்ட் நடக்குது, அவர் ப்ரொடியூசராக ஒரு படம் எடுக்கிறாரு, நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காருன்னா யூஸ்வலாக அப்பா அம்மாவுக்கு கிரெடிட் கொடுக்கணும். ஆனால் இவர் வாழ்க்கையில் கண்டிப்பாக அவர் ஒய்ஃப் பல்லவிக்கு தான் கிரெடிட் கொடுக்கணும். So this very personal moment. Congratulations to Sinish, his wife Pallavi, his brother Vinish, and hoping that இந்த எடுத்த ரெண்டு படமும் மிகப்பெரிய வெற்றியாக வரணும், இன்னொரு நேஷ்னல் அவார்டும் வரணும், என்னோடையும் ஒரு படம் எடுக்கணும், அவர் ஒரு ஆறு மாதம் நான் கஷ்டப்படுத்தணும், இந்த ஆசையாக இருக்குது. Hopefully soon. All the best.